Welcome to our channel. இந்த வீடியோவில் T N P S C Group two Exams-ல் கேட்கப்பட்ட last ten years science questions தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ரெண்டு வீடியோ நம்ம சேனலே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இது தேர்ட் வீடியோ. இந்த சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பின் வருவனவற்றுள் ஒத்த பரிமாணங்களை பெற்றிருக்கும் இணையை தெரிவு செய்க. கரெக்ட் ஆப்ஷன் டி, அதாவது விசை மற்றும் நேரத்தின் பெருக்கம். இதுவும் பரப்பு திசைவேகம் மற்றும் நீள அடர்த்திகளது பெருக்கம். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா சரியான இணை. பின் வருவனவற்றை அவற்றின் ஊடுருவும் திறனின் ஏறு வரிசையில் வரிசைப்படுத்துக. அதாவது பெனட்ரேஷன் பவர்ஸ் பொறுத்து கேட்டிருக்காங்க. Alpha, beta, gamma rays. First alpha, அடுத்து பீட்டா, அடுத்து காமா. ஸோ அதிக பெனட்ரேஷன் எதுக்கு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காமாக்கு இருக்கும். கம்மியானது ஆல்ஃபா, பீட்டா வந்து சென்டரில். ஸோ இந்த ஆர்டர் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்ட் இது ஆர்டர். ஸோ இதில் மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மூணு ஆப்ஷன் வருது பாருங்கள். இது எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ணணும். உங்களுக்கு நான் ஆன்சரோட காட்டுறேன், அப்போ தான் ஈஸியாக புரியும். ஸோ இப்போ அமோனியா, அமோனியா பார்த்தீங்கன்னா நிறமற்ற ஆவியாகும் வாயு. ஆ நிறமற்ற ஆவியாகும் வாயு மட்டும் இல்லாமல் இது ஹேபர் முறைக்கு பயன்படுது. அமோனியா ஹேபர் முறை, நிறமற்ற ஆவியாகும் வாயு. நெக்ஸ்ட்டு கார ஒடுக்கு காரணி. கார ஒடுக்கு காரணி ஹைட்ரசின். ஹைட்ரசின் எங்கே யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ராக்கெட் எரிபொருள். இப்போ சில எக்ஸாமில் இது தனியாகவே கேட்டிருக்காங்க. ராக்கெட் எரிபொருளாக யூஸ் ஆகிறது எதுன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து ஹைட்ரசின், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கார ஒடுக்கு காரணி. ஹைட்ரசின் வந்து ராக்கெட் எரிபொருளாக யூஸ் ஆகுது. வெடிக்கும் தன்மை. வெடிக்கும் தன்மை நிறமற்ற ஆவியாகும் திரவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரசாயிக் அமிலம். ஹைட்ரசாயிக் ஆசிட் வந்து நிறமற்ற ஒரு ஆவியாகக்கூடிய திரவம். இது வந்து வெடிக்கிற தன்மை கொண்டது ஹைட்ரசோயிக் ஆசிட். லாஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹைட்ராக்சில் அமைன். ஹைட்ராக்சில் அமைன் வெள்ளை திண்மம். இது வந்து வெள்ளை திண்மம், ஆக்சிஜனேற்ற மற்றும் ஒடுக்கு காரணி. ஹைட்ராக்சில் அமைன் வெள்ளை திண்மம், ஆக்சிஜனேற்ற மற்றும் ஒடுக்கு காரணி. ஃப்ரக்டோஸ் சிக்ஸ் பாஸ்பேட், இதுக்கு இன்னொரு நேம் என்ன அப்படின்னா நியூபர்க் எஸ்டர். நியூபர்க் எஸ்டர்னா ஃப்ரக்டோஸ் சிக்ஸ் பாஸ்பேட்.
ஸோ என்னென்ன சப்ஸ்டன்ஸு எங்கே வந்து யூஸ் ஆகுது அது வந்து கேட்டிருக்காங்க. ஃபேட்டி சப்ஸ்டன்சஸ், ஃபேட்டி சப்ஸ்டன்சஸ் பார்த்தீங்கன்னா சுபரின். மேனுஃபேக்சர் ஆஃப் இங்கு, டேனின்ஸ் எல்லாம் வந்து இங்கு மேனுஃபேக்சரில் மையை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு யூஸ் ஆகுது டேனின்ஸ். நைட்ரஜனஸ் வேஸ்ட் ப்ராடக்ட்டு இது பார்த்தீங்கன்னா அல்கலாய்ட்ஸ். நைட்ரஜனோட அந்த கழிவு வந்து பார்த்தீங்கன்னா அல்கலாய்ட்ஸு. ஃப்ரூட் ஜெல்லிஸ், ஃப்ரூட் ஜெல்லிஸில் என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா pectins. Fruit jellies, pectins, fatty substance, suberin, manufacture of ink பார்த்தீங்கன்னா டேனின்ஸ், அப்புறம் நைட்ரஜனஸ் வேஸ்ட்டு அல்கலாய்ட்ஸ். தமிழில் கூட இருக்குது பார்த்துக்கோங்க. இனசெல் ஆக்கத்தின் போது உருவாகும் இரட்டை மய செல் இவற்றுள் எது? ஸ்பெர்மட்டோகோனியா. இரட்டை மய செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்மட்டோகோனியா. ஸோ இதுவும் அப்படி தான், நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக மேட்ச் பண்ணணும். டைஃபாய்ட்னா அதுக்கான காரணம் என்ன, அதாவது எந்த ஆர்கானிசம் அதை காஸ் பண்ணுது, அதனால் என்ன சிம்டம்ஸ் தெரியும், அதுதான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிமோனியா எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ உங்களுக்கு மேட்ச் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக கொடுத்துருக்காங்க. பட் இதை ஸ்பெசிஃபிக்காக கேட்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டைஃபாய்டு எதனால் காஸ் ஆகுதுன்னா சால்மோனெல்லா டைஃபி, இது மட்டுமே சிம்பிள் கொஸ்டினாக வரும். ஆல்ரெடி இந்த ஃபிலாரியாசிஸ் இருக்கு இல்லையா, தேர்ட் ஆப்ஷன் இருக்குல்ல ஃபிலாரியாசிஸ், இது வவுச்சேரியா, இது வந்து மேட்ச்சில் கேட்டிருந்தாங்க. ஃபிலாரியாசிஸ் காஸ் பண்ணுறது எதுனா வவுச்சேரியா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு தமிழை வேணால் காட்டிடுறேன். டைஃபாய்டு ஃபீவரு, டைஃபாய்டு ஜுரம் பார்த்தீங்கன்னா சால்மோனெல்லா டைஃபி அந்த ஆர்கானிசம் காஸ் பண்ணுறது. இதோட சிம்டம் பார்த்தீங்கன்னா குடல் ரணமாதல். ஃபீவர் வந்ததுக்கப்புறம் அந்த குடல் வந்து ரணமாயிடும், அது ஃபஸ்ட்டு அதை அஃபெக்ட் பண்ணிடும். அடுத்து நிமோனியா, இதுவும் ஒரு டைப் ஆஃப் ஃபீவர் தான். நிமோனியா வந்து ஹீமோஃபிலஸ் இன்ஃப்ளூயன்ஸா, இது காய்ச்சல் உருவாக்குறது தான் ஹீமோஃபிலஸ் இன்ஃப்ளூயன்ஸா நிமோனியா. இதோட சிம்டம்ஸ் என்னென்னா சுவாச காற்று பைகள் திரவத்தினால் நிறைந்துள்ளது. சுவாச காற்று பைகள் திரவத்தினால் நிறைந்துள்ளது. தேர்டு ஃபைலேரியாசிஸ். ஃபைலேரியாசிஸ் பார்த்தீங்கன்னா வவுச்சேரியா மலாயி, இதான் வந்து the causing organism. நிணநீர் நாளங்களில் நாட்பட்ட வீக்கம், இது வந்துச்சுன்னா அந்த நாளங்களில் வீக்கம் வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப நாளைக்கு இருக்கும். லாஸ்ட்டு வந்து படர்தாமரை. படர்தாமரை ட்ரைகோஃபைடான், அதுக்கு ரீசன் ட்ரைகோஃபைடான். தோலில் உலர்ந்த செதில்கள் கொண்ட காயங்கள். படர்தாமரை வந்தாலும் இந்த சொரியாசிஸ், ஸோ அது வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே தோல் வந்து ட்ரை ஸ்கேல்ஸ் அது மாதிரி கெ கிடைக்கும். த படர்தாமரை.
பின்வருவனவற்றுள் பிற்கால சோழர்கள் பயன்படுத்திய திரவ அளவைகள் எது? நாழி, உரி. சோழர்கள் வந்து பயன்படுத்திய திரவ அளவைகளுக்கு பேர் பார்த்தீங்கன்னா நாழி, உரி. இது தமிழில் கூட உங்களுக்கு கேட்கலாம். அடுத்து என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு அது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க. இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஃபோட்டோமீட்டர், இது எதுக்குன்னா study of molecular structure, molecular structures படிக்கிறதுக்கு இன்ஃப்ராரெட் ஸ்பெக்ட்ரோஃபோட்டோமீட்டர். ஜென்ரலாக ஸ்பெக்ட்ரோஃபோட்டோமீட்டரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலோரிமீட்டர், யூவி ஸ்பெக் இதெல்லாம் கான்சன்ட்ரேஷன் ஆஃப் சப்ஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கலாம். பட் இன்ஃப்ராரெட் வந்து இங்கே மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வந்து படிக்கிறதுக்கு. பொலாரிமீட்டர், பொலாரிமீட்டர் வந்து measures the purity of sugar, சுகரோட purity check பண்ணுறதுக்கு polarimeter. Barometer measure the atmospheric pressure, அழுத்தம் இருக்கு இல்லையா, அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு பேரோமீட்டர். இது வந்து அடிக்கடி கேட்குறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, பேரோமீட்டர் ப்ரெஷருக்கு. ஸ்ட்ரெயின் காஜ், ஸ்ட்ரெயின் காஜ் வந்து test aeroplane surfaces under stress, ஏரோப்ளைனோட surfaces வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது ஸ்ட்ரெயின் காஜ், திரிபுமானி. இங்கே வந்து சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த இயற்பியலாளர் இயற்பியலாளர் யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இவர் பிராங்காஸ் என்கிளாட் என்பவரோடு ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டிற்கான இயற்பியலுக்கான நோபல் பரிசினை வென்றார். இருபது ஜூலை இரண்டாயிரத்தி பதினஞ்சில் ராயல் சொசைட்டினது காப்லே பதக்கத்தினை இவர் வென்றுள்ளார். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீட்டர் டபிள்யூ ஹிக்ஸ். ஸோ இது வந்து அந்த இயர் கொஸ்டின் இப்படி கேட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக யார் இருக்காங்கன்னு வேணால் பார்த்துக்காங்க. தவறான கூற்றுகளை காண்க. இப்போ நம்ம சரியானது பார்த்தோம்னா two four five trichloro phenoxy acetic acid, இது வந்து ஒரு ஹெர்பிசைட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆக்சுவலாக சரி. அண்ட் தேர்ட் பார்த்தோம்னா ஆர்கனோபாஸ்பரஸ் இன்செக்டிசைட்ஸ் இன்ஹிபிட் கொலினெஸ்ட்ரேஷே, அதாவது சொலினெஸ்ட்ரேஸ் நொதியை கரிம பாஸ்பரஸ் பூச்சிக்கொல்லிகள் தடுக்கும் கொடுத்துருக்காங்க. Turpentine is obtained from, turpentine எதுலேருந்து பெறப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. பைனஸ், பைனஸ் ராக்ஸ் பர்கி. மனிதனில் குருதி உறைதலுக்கு தேவைப்படும் புரோத்ராம்பின் இவற்றில் உருவாக்கப்படுகிறது. லிவர், கல்லீரல்லேருந்து உருவாக்கப்படுகிறது. இந்த விட்டமின் கே, இந்த விட்டமின் கே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளட் கிளாட்டிங்க்கு யூஸ் ஆகும். ஸோ அது கூட தனியாக கேட்குறாங்க.
இப்போ எந்தெந்த டிசீஸு எந்தெந்த கிளாண்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போன தடவை எக்ஸாம்லேயே கேட்டிருந்தாங்க. இந்த தைராய்டு, தைராய்டு வந்து மைக்சோடேமா அப்படின்னு வேணால் பார்த்தலாம். ஸோ சைமன் நோய், சைமன் நோய் வந்து பிட்யூட்டரி சுரப்பி, பிட்யூட்டரி கிளாண்ட், அதான் சைமன் நோய். டயபெட்டிஸ் மெலிட்டஸ் இது வந்து கணையம். டயபெட்டிஸ் தெரியும் உங்களுக்கு, சர்க்கரை வியாதி. இது எதால் சம்மந்தப்பட்டதுன்னா கணையம், ஏன்னா இன்சுலின் சம்மந்தப்பட்டது. குஷிங் ஸ்கின் நோய், இந்த குஷிங்சன் டிசீஸும் வந்து போன தடவை வந்து இருந்தது, போன வீடியோ பாருங்கள், அதுலேயும் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா அட்ரினல் கிளாண்டு. அடுத்து தைராய்டு, தைராய்டு பார்த்தீங்கன்னா மிக்சடிமா தைராய்டு. இருக்கை பெல்ட் மற்றும் பாய்மர கப்பலின் பாகங்கள் கீழ்கண்ட எதனால் தயாரிக்கப்படுகிறது? டெக்ரான். சரியாக பொறுத்துக. மின்னோட்ட திறன், மின்னோட்ட திறன் வந்து ஆம்பியர், மின்தடை ஓம், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட்டு, மின்னோட்டத்தின் அளவு கூலும். மின்னோட்ட திறன் ஆம்பியரு, மின்தடை ஓமு, மின்னழுத்த வேறுபாடு வோல்ட்டு, மின்னோட்டத்தின் அளவு கூலும். டான் ஏ நிலையில் விலகு காந்தமானியின் புயங்கள் கிழக்கு மேற்காக வைக்கப்பட வேண்டும். இது கூற்று. காரணம், சட்டகாந்தத்தின் அச்சுக்கோட்டின் வழியாக காந்தப்புலம் புவிக்காந்த புலத்திற்கு செங்குத்தாக இருக்க வேண்டும். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஆறானது ஏவிற்கு சரியான விளக்கம். சரியான விடையை தேர்ந்தெடு. மனிதனின் மனிதனுக்கு இரத்த அழுத்தமானது மூளையை விட காலில் அதிகம். ஏனெனில் இரத்த அழுத்தம் பார்த்தீங்கன்னா மூளையை விட காலில் அதிகம்னு சொல்கிறாங்க மனுஷனுக்கு. ஏன்னா மூளைக்கும் இருதயத்துக்கும் உள்ள தொலைவை விட காலிற்கும் இருதயத்துக்கும் உள்ள தொலைவு அதிகம். சுவாசித்தலின் போது வெளிப்படும் ஆற்றல் எந்த வடிவத்தில் சேமிக்கப்படுகிறது? ஏடிபி. இந்த எனர்ஜி வந்து ஏடிபியாக தான் சேவ் ஆகுது. ஆற்றல்னா இங்கே எனர்ஜி. மரங்களின் உறுதிக்கு காரணமான திசுக்கள் சைலம், தென் ஸ்க்ளெரன்கைமா. இந்த தடவை கூட குரூப் ஃபோர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ஃப்ளோயம் வந்து எதை கடத்தும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. Sucrose, food particle especially phloem கடத்துறது. சைலம் வந்து வாட்டர் கண்டக்ட் பண்ணும்.
எந்த வகை மரபணு பெற்றோர் மூன்று உயரமான மற்றும் மூன்று குட்டையான வாரிசுகளை உருவாக்க முடியும்? Correct option B, T T, caps T மற்றும் கேப்ஸ் டி ஸ்மால் டி. இவற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று மற்றும் ரெண்டு இங்கிலீஷ் கொஸ்டின் இங்கே இருக்குது, பார்த்துக்கங்க. உயிரினங்கள் வளரும்போது செல் பெருகுமுறை மைட்டாசிஸ். பாலின பெருக்க முறையில் மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ் பகுப்புகள் உண்டு. ஸோ இது ரெண்டுமே சரி. மைட்டாசிஸ் பற்றி போன ஒரு இயரில் என்ன கேட்டிருந்தாங்கன்னா அந்த ஆர்டர் கேட்டிருந்தாங்க, எப்படி வந்து அது பிரியுது, என்னென்ன ஸ்டேஜஸ்ன்னு கேட்டிருந்தாங்க. அதிலே உங்களுக்கு நான் வந்து வேறு எப்படிலாம் மைட்டாசிஸில் கொஸ்டின்ஸ் கேட்கலாம், செல் டிவிஷன் நடக்கும்போது எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, டிஎன்ஏ ரெப்ளிகேஷன் எந்த ஃபேஸில் நடக்கும், எஸ் ஃபேஸில் நடக்கும், இன்டர்ஃபேஸ் அதுக்கு பேர், அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவும் பாருங்கள். நிலக்கரியை எரிபொருளாக பயன்படுத்தும் மின் நிலையங்களிலிருந்து வெளியேறும் வாயு கந்தக டை ஆக்சைடு. சல்ஃபர் டை ஆக்சைடு தான் பார்த்தீங்கன்னா நிலக்கரி எரிபொருளாக பயன்படுத்தும் மின் நிலையிலிருந்து வெளியேறக்கூடிய வாயு. இதில் nitrogen oxide, then carbon monoxide இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பொல்யூட்டன்ஸ் தான், பொல்யூஷனை காஸ் பண்ணக்கூடிய ஏஜென்ட்ஸ் தான். Carbon dioxide carbon dioxide மெயினாக பார்த்தீங்கன்னா க்ரீன் ஹவுஸ் கேஸ் சொல்லுவாங்க, பசுமை இல்ல வாயு. அதுக்கு மெயின் காரணம் இந்த கார்பன் டை ஆக்சைடு. இது கூட கேட்கலாம். பின்வரும் ஜோடிகளில் எது இயற்கையான தீங்குயிர் கொல்லி அல்ல? அதாவது நேச்சுரல் பெஸ்டிசைட் எது கிடையாதுன்னு கேட்குறாங்க. மாலத்தியான் மற்றும் டிடிடி இது வந்து நேச்சுரல் கிடையாது. இதுவே டர்மரிக்கு, நீமு, கேஸ்டர் ஆயில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரல். இது வந்து நேச்சுரல் கிடையாது, சிந்தட்டிக்கு பெஸ்டிசைடு. அதனால தான் இது கொடுத்துருக்காங்க, மாலத்தியான் அண்ட் டிடிடி. கீழ்காண்பவற்றில் எது சரியாக பொருத்தப்படவில்லை? யுரேனியம் இடைநிலை தனிமம் சரியாக பொருத்தப்படவில்லை. சீசியம் வந்து கார உலோகம், பேரியம் கார மண் உலோகம், சில்வர் இடைநிலை தனிமம். அதாவது யுரேனியம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அணுநிறை கொண்ட தனிமம். இயற்கையில் பார்த்திங்கன்னா யுரேனியத்துக்கு அதிக அணுநிறை உண்டு, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதோட கலர்ஸ் என்னென்ன, காப்பர் எப்படி இருக்கும்? காப்பர் வந்து செம்பழுப்பு, காப்பர் சல்ஃபேட்டு நீலம் ப்ளூ கலரு, குப்ரஸ் ஆக்சைடு சிவப்பு, குப்ரிக் ஆக்சைடு கருமை. காப்பர் செம்பழுப்பு, காப்பர் சல்ஃபேட்டு நீலம், குப்ரஸ் ஆக்சைடு சிவப்பு, குப்ரிக் ஆக்சைடு கருமை. குற்றவாளிகள் பொய் பேசுவதை இயந்திரத்தின் இதன் மூலம் படம் எடுக்கப்படுகிறது. இதனை குறிப்பிடவும். பாலிகிராஃப்.
கால் பந்தை உதைக்கும் பொழுது அது பறந்து செல்கிறது. அதே அளவு விசையை அதே அளவுள்ள கல்லை உதைக்கும் பொழுது கல் நகருவதில்லை. ஏனெனில் நிலைமம் நிறையை சார்ந்தது. ஸோ அதோட அந்த வெயிட்டை பொறுத்து தான் இது மாறுது. அதுதான் நிலைமம் நிறையை சார்ந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட மூன்று இனங்களில் எது சரியானவை? வாண்டா ஒரு தொற்று தாவரம். இதில் வெலாமன் திசு உள்ளது. இது ஆஞ்சியோஸ்பம் தாவரம். இது எல்லாமே சரிதான். டி டி தான் வந்து இது correct option. All are correct. Angiosperm, velamen tissue, epiphyte. காற்றில்லா சுவாச உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு அவை? அதாவது ஆனரோப்ஸு, ஆனரோபிக் ஆர்கானிசம் எது கீழ்கண்டதுன்னு கேட்டிருக்காங்க. Bacteria, east. எண்ணெய் கசிவை அகற்ற ஆனந்த் மோகன் சக்கரவர்த்தி கண்டுபிடித்த பாக்டீரியம் சூடோமோனாஸ். நீர்த்தேக்கங்களில் கொசுக்களை அழிக்க தெளிக்கப்படும் பூச்சிக்கொல்லி எது? டிஇஇடி. ராக்கெட் உந்துவதற்கான இயக்கவியலின் விதி எது? நியூட்டனின் மூன்றாம் விதி. ஸோ தேர்டில் தான் பார்த்தீங்கன்னா ராக்கெட் உந்துவதற்கான விதி. தனிம வரிசை அட்டவணையில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள அணு எண் நூற்றி பன்னிரெண்டு கொண்ட தனிமம் கோப்ரென்ஷியம். மேட்ச் பார்த்தலாம். சந்திராயன் ஒன் சந்திராயன் ஒன் ஆளில்லாமல் நிலவுக்கு அனுப்பப்பட்டது. கல்பனா வென் உலோகவியல் ஆராய்ச்சி. துகள் முடுக்கிகள் த்ரீ சைக்ளோட்ரான். இந்திய விண்வெளி ஆய்வு விண்வெளி ஆராய்ச்சியின் வளர்ச்சி. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திராயன் அடுத்தடுத்து விட்டாச்சு நம்ம. இப்போ எப்போ லேண்ட் ஆச்சு, எந்த டேட்டு, இப்போ லேட்டஸ்ட் அது மாதிரி பார்த்துக்காங்க. இது ஓல்டு கொஸ்டின்னு நான் இன்னொரு வீடியோவில் கூட கொடுத்துருப்பேன், ரெஃபர் பண்ணிக்கோங்க. கிராஃபைட்டை வைரமாக மாற்ற தேவையானது மூவாயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மற்றும் ஒன் லேக் ஏடிஎம் வளி அழுத்தம் அளிப்பதன் மூலம் கிராஃபைட் வந்து வைரமாக மாற்றலாம். மரபியலில் சோதனைக்காக அதிகமாக பயன்படுத்தப்படும் ஆய்வக உயிரிகள் இது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழப்பூச்சி, ஈகோலை பாக்டீரியம் மற்றும் வெள்ளை எலி. Fruit fly, E coli and white rat.
வைரஸ் எதிர்ப்பு மென்பொருளை கண்டுபிடிக்கவும். ஆன்டிவைரஸ் ப்ராடக்ட் எதுன்னு கேட்குறாங்க. மேக்காஃபே. தவறாக பொருத்தப்பட்டதை தேர்ந்தெடு. சூரிய ஆற்றல் புதுப்பிக்க இயலாத ஆற்றல் மூலம். இதுதான் தவறானது. ஏன்னா இதை புதுப்பிக்க இயலும். சூரிய நீராவி உற்பத்தி அமைப்பு, குளிரூட்டி, உயிரி வாயு ஆற்றல் கலன், முன் மின் உற்பத்தி உருவாக்க, நீர் ஆற்றல் மலைப்பிரதேசம். இது சரியானதும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மண்புழுவை கொண்டு தயாரிக்கப்படும் மண்புழு உரம் தாவர கழிவுகள் மட்குவதை வேகப்படுத்துகிறது. Speed up the process of decomposition of the plant waste. அது இன்ஹிபிட்லாம் கொடுத்துருக்காங்க. இன்ஹிபிட் பண்ணாது, அது டீகம்போஷனை இன்டியூஸ் தான் பண்ணும். வாட்டர் வந்து தேக்கி வைக்கிறது இதெல்லாம் இதோட வேலை கிடையாது. நோய்கள் வரதை தடுக்குது அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இது speed up the process of decomposition of plant waste தான் கரெக்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து லாஸ்ட் டென் இயரோட பாலிட்டி கொஸ்டின்ஸு, இந்த ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸு, ஜியாகிரஃபி கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வருது. எல்லாருமே வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.